26 பெண்களுடைய குங்குமத்தை அழிச்சவங்களை அழிக்கணும் அப்படின்றதுக்காக operation sindoor அப்படின்ற வேட்டையை நடத்தின நரேந்திர மோடி அவர்களே, என்னுடைய குங்குமம் அழியாம இருக்க நீங்க தான் என்னை பாதுகாக்கணும், என்னுடைய கணவரை பாதுகாத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 7 மாச கர்ப்பிணி நரேந்திர மோடி அவர்கள்கிட்ட, அதாவது இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் அவர்கள்கிட்ட ஒரு ரெக்வெஸ்ட் ஒண்ணு வைக்கிறாங்க. Pahalgam அட்டாக் நடந்த அடுத்த நாள் ஏப்ரல் 23ஆம் தேதி பஞ்சாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த bsf ஜவான் ஒருத்தர் மிஸ்டேக்கானா pakistan பார்டருக்குள்ள போயிடுறாங்க. அப்போ அவர் அரெஸ்ட் பண்ணி pakistan கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆக்சுவலி இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா பிளாக் மீட்டிங் அப்போ இதை ஷார்ட் அவுட் பண்ணிப்பாங்க. ஆனா இங்க Pahalgam அட்டாக் நடந்த ரீசனால ஆல்ரெடி இந்தியாவுக்கும் pakistan உக்கு இடையே ஒரு போர் பதற்றம் இருந்த சூழ்நிலையில இந்த விஷயத்தை ஷார்ட் அவுட் பண்ணலாம்னு சொல்லிட்டு pakistan கிட்ட பேசும்போது அவங்க சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்றத இந்தியாவுடைய bsf தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இத்தனை நாள் கிட்டத்தட்ட 20 நாளுக்கும் மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா pakistan ல இருந்தாங்க. இன்னைக்கு அவரை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. என்னுடைய கணவர் 1030 மணி நேரம் கழிச்சு pakistan ல இருந்து பத்திரமா இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த bsf ஜவானுடைய மனைவி ரஜினி அப்படின்றவங்க நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி சொல்லி இருக்கிறாங்க. 1030 மணி நேரம் pakistan உடைய கஸ்டடியில இருந்த இந்தியாவுடைய bsf ஜவானை இன்னைக்கு அட்டாரி அப்படின்ற செக் போஸ்ட் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்காங்க. இந்த ஹேண்ட் ஓவர் ரொம்ப பீஸ்ஃபுல்லா போயிருக்கு. அவங்களுக்கு தெளிவா தெரியுங்க, நாம இந்த ஜவானை bsf வந்து இந்தியாவுக்கு அனுப்பல அப்படின்னா pakistan உக்கு என்ன நடக்கும் அப்படின்றத தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய bsf வீரரை அழகா ரொம்ப சேஃபா ஹெல்த்தியா நம்மளுடைய இந்தியாவுக்கு அமைச்சு வச்சிருக்காங்க. நம்ம இந்தியாவுடைய பவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.